Asfiya கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து தக்காளி thokku தாங்க. இது வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். சாப்பாடு, ரைஸு எல்லாத்துக்குமே நம்ம தொட்டு சாப்பிடக்கூடியதான். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு அரை கிலோ தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்துகிட்டு இப்போ நடுவில் இருக்க காம்புகள்லாம் நம்ம எல்லாமே தக்காளி எல்லா தக்காளியிலும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் எல்லா தக்காளியும். இப்போ இந்த இதே அளவுகளில் எல்லா தக்காளியுமே இதே மாதிரி தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இப்போ எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார்லேயும் தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது, சுத்தமாக இருக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம உள்ளே சேர்த்தாச்சு. இதுக்கு வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு நம்ம புளி எடுத்துக்கலாம். புளி வந்து நம்ம கல் மண் இல்லாத புளியாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கழுவாமல் நம்ம யூஸ் பண்ணுறது தான், அதனால் சுத்தமாக இருக்கணும் புளி. இப்போ நம்ம அதை எடுத்து சேர்த்துக்கலாம். அரை கிலோ பழத்துக்கு வந்து இப்போ ஒரு லெமன் சைஸ் புளி நம்ம எடுத்து சேர்த்துக்கிறணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பூண்டு பல் நம்ம எடுத்து உரித்து சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு பல்லை எடுத்து இப்போ இதில் உள்ளே சேர்த்துடலாம். இதுக்கு காரத்துக்கு வந்து நம்ம பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் தான் நம்ம இப்போ சேர்க்கணும். அது வந்து நல்லா காரமான மிளகாத்தூள் நான் இப்போ எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம இதில் 2.5 ஸ்பூன் நம்ம சேர்க்க போகிறோம். நீங்கள் நல்லா காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் கூட கூட உங்களோட விருப்பம் தான் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா ஒரு காரமாக இருக்கும். நான் எடுத்திருக்கிறது இந்த அளவு நான் எடுத்திருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். இதை நம்ம இதுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நைஸாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அடித்தாச்சு பாருங்கள். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இது வந்து இதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்து இது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இதோட ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம். இப்போ இது மூணையுமே நல்லா வறுத்து நம்ம நல்லா ஆற வச்சு இது மிக்சி ஜாரில் பவுட்ரு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ thokku தாளிக்கிறதுக்கு இப்போ ஒரு கடாய் வச்சாச்சு. இதுக்கு வந்து 100 கிராமோட கொஞ்சம் கம்மியான அளவில் நான் எண்ணெய் எடுத்திருக்கேன். 50 கிராம் கொஞ்சம் கூடவே இந்த நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன் தொக்குக்கு. இப்போ இதுக்கு ஒரு கடலை பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, வரமிளகாய் வந்து உங்களுடைய விருப்பங்கள், நீங்கள் கூட குறைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மிளகாயும் கொஞ்சம் வாசனை கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அடித்து வச்சுருக்க தக்காளி விழுதுகளை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. நல்லா வலித்து உள்ளே சேர்த்துட்டு இது நல்லா கொஞ்சம் பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து பாருங்கள், எண்ணெய் எந்த அளவுக்கு நம்ம இந்த எண்ணெயிலே தான் அந்த thokku நல்லா வேகணும். குறைஞ்சது இந்த thokku ரெடியாக 15 நிமிஷம் ஆகும். அந்த அளவுக்கு இது நல்லா வெந்தால் தான் இந்த thokku கெட்டு போகாமல். இது வந்து வெளியிலே வச்சு ஒரு வாரம் முடியும் யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜாக இருந்தால் ஒரு மாதம் முடியும் இந்த தக்காளி thokku வச்சு யூஸ் பண்ணலாம். அது வந்து நம்ம கெட்டு போகாமல் நம்ம ரெடி பண்ணுறது தான் அந்த thokku வீணாக போகாமல் இருக்கணும். தண்ணி எதுவும் ஒரு துளி கூட பற்றக்கூடாது. எண்ணெயிலே தான் அந்த thokku வேகணும். இப்போ நல்லா வெந்து வரட்டும். இப்போ இதில் வந்து நம்ம அடித்து வச்சுருக்க பவுட்ரை வந்து இதில் 1.5 ஸ்பூன் வந்துச்சு. இப்போ அதை சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் நம்ம உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வாசனை, இந்த பவுட்ரு வந்து நல்லா ஒரு மசாலா வாசனை ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கடுகு, வெந்தயம், ஜீரகம் இதில் வெல்லம் சேர்க்கையில் டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா வெந்து வருது பாருங்கள். இது எண்ணெயிலே தான் வேகணும். பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே இப்போ இந்த அளவு வெந்து வந்துருச்சு. இன்னும் 5 நிமிஷம் வேகணும் thokku. நல்லா கலந்து கலந்து மட்டும் லைட்டாக விட்டுறணும் இடையில. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா இப்போ எண்ணெய் பிரிஞ்சு இப்போ தான் எண்ணெய் விடுது. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இது வந்து சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம் அந்த thokku. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், கரெக்டாக 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் விட்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வேகணும். வெந்தால் தான் thokku வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம அவசரத்துக்கு வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு தக்காளி thokku தான். நல்லா அது வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ ஆறிடுச்சு. இப்போ இது நம்ம ஒரு பாத்திரத்தில் பாட்டில், டிப்பன் எதாக இருந்தாலும் நம்ம தண்ணியே இருக்கக்கூடாது, சுத்தமாக வச்சு இப்போ நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு கண்ணாடி பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். இது இப்போ கண்ணாடி பாட்டில் வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாதம் முடியும் நம்ம அந்த தக்காளி thokku நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெளியில் வைக்கிறதா இருந்தால் ஒரு வாரம் முடியும் நம்ம வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது அவ்வளோ ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக குழந்தைங்களுக்கும் இது வந்து காரம், குழந்தைங்க சாப்பிட்றதா காரங்களை கம்மி பண்ணி கொடுக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் இன்னும் நல்லா காரங்களை தூக்கலாக தொட்டு நம்மளோட விருப்பம் தான். இப்போ சூப்பராக தக்காளி thokku ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெயிலே வெந்து இது வந்து வேகிறதுல தான் இது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள்.